தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒவ்வொருத்தரும் ஒரு கிழமையில் பிறக்கிறாங்க. அந்த கிழமைக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைன்னு என்ன சொல்லுவோம்? நாய்ப்படாத பாடுப்பா ஞாயிற்றுக்கிழமை பிறந்து அலைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பிற்காலங்களில் செல்வ செழிப்புடன் வாழ்வாங்களாமா. திங்கக்கிழமை வந்து சந்திரனுடைய அதிபதியில் பிறக்கிறவங்க தர்ம சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்களாமா. செவ்வாய்க்கிழமை அங்காரகனுடைய அதிபத்தியம் பெற்ற நாட்களை பிறக்கிறவங்களும் கடின உழைப்பாளி, ஹார்ட் ஒர்க்கர், ஸோ அந்த மாதிரி இருப்பாங்களாம். புதன்கிழமை வந்து அறிவு வல்லன்மையுடைய கிழமை புதன்கிழமைன்றதுனால புத்திசாலிகளாக விளங்குவாருங்களாமா. குருக்கு உகந்த நாட்கள்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை நாட்களில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா நீதி நேர்மை கடைப்பிடித்து வாழ்வாங்களாமா, செல்வம் பெற்றும் இருப்பாங்களாமா. வெள்ளிக்கிழமை ஒருத்தர் வந்து பிறந்தாங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்பும் உடல் ஆரோக்கியமும் மனநிறைவும் அவங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குங்களாமா. ஸோ சனிக்கிழமை ஒருத்தர் பிறந்தாங்கன்னா நிலைத்த புகழ் அடையக்கூடிய அமைப்புகள் கொடுக்குங்களாமா. அதனால் இந்த ஒரு 4 கிழமைக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சு போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.